சிவாய நம. தற்பொழுது திரு உருத்திரத்தின் முதல் அணுவாக்கத்தின் தமிழாக்கத்தை சிவலாவண்யா அவர்கள் பாராயணம் செய்ய கேட்போம். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். ஓம் இறைவா ருத்ரனே போற்றி போற்றி. ருத்ரனின் சீற்றமே மேலும் நின் கணையே போற்றி போற்றி. நின்னருட்சிலையே நின்னிரு கரங்களே போற்றி. நிந்த நின் நம்புமே மங்களம் போனட்டும் நிந்தன் வில்லுமே மங்களம் ஆகட்டும். நிந்த நின் நம்பரா தூணியும் இனியதோ தந்தருள் அவற்றினால் இன்பம் யாம் எய்தவே. ருத்ரனின் மங்களம் சேர்கோரமற்ற பாவம் தீர் அமைதியான உருவால் அருட்கயிலை நாதனே ஞானம் தா. மலை வாழ்வோனே மானிடரை ஞாலத்தில் பெரும் துயரில் ஆழ்த்தாது ஒரு கையில் நீதிடமே ஏந்திய கணையுறங்கட்டும். கைலையுறை நினை மங்களச் சொல்லால் துதிக்கின்றம் உயிர் யாவும் பிணி இன்றி நல் மனத்தோடு வாழச் செய். அன்பர் குற்றம் பொறுத்து பரிந்துரை செய் தெய்வ முதல்வன் வைத்தியனாம் எல்லா தீய உயிர்கள் அரக்கருடன் அவை அனைத்தும் அழித்து எமை காக்க. தங்க நிறமுடன் தாமிரத்தினும் சிவந்த வண்ண ஞாயிறவனும் மங்கள ரூபி ருத்ரனே காண். ஆயிரங்களாய் மண்மசைதனில் எங்கும் நிறை ருத்ரர்களின் சீற்றம் தணிய வழிபடுகின்றோம். நீலக் கழுத்துடை ருத்ரனே செம்பருதி வடிவாய் உதிக்கின்றான். ஞாலத்துள்ள உயிர்கள் யாவும் நீர் சுமந்திடு பெண்டிர் ஆயர் போல் அனைவரும் கண்டு களிக்கும் ருத்ரன் எமக்கு இன்பம் நல்குக. நீலக் கழுத்தினன் ஆயிரம் கண்ணினன் அழித்தருளிடு ருத்ரனே போற்றி. மேலும் அவனது அடியாரெவரோ அவரையும் யான் தொழுவேன் போற்றி. நிந்தன் வில்லின் இரு நுனியிலும் பூட்டிய நாணை அவிழ்த்து விடுவாய். எந்தன் இறைவா நின் கை கணைகள் அனைத்தையும் அப்புறம் இடுவாய். கண்ணாயிரனே கணையாயிரனே நின் சிலை நாணை தளர்த்தி விடுக. கணை நுனி மழுங்க மங்கள வடிவுடன் நல் மனத்துடன் எமக்கருளிடுக. சம்புஜடாதரன் வில் விலகட்டும் அம்பராத்தூணி அமைதியுறட்டும். அம்புகள் துன்புறச் செய்யாதிருக்க உடைவாளும் முறையில் தங்குக. தந்தருளிடும் உத்தமனே நின் தீமை செய்யா ஆயுதங்களும் நின் கை வில்லும் எமை அனைத்து தீமையினின்றும் காத்திட. என்றும் உறுதி மிகுந்து எடுத்து வைக்கப்படாத நினது ஆயுதம் போற்றி. பிறகும் நினது இருகை போற்றி நிந்தன் கணையும் போற்றி போற்றி. நின் சிலை அம்பும் சிறிதும் எமக்கு துன்பம் தராது தூர விலகிட. பின்னும் நினது அம்பரா தூணியும் எம் பகைவர்க்கென வைத்து விடுக.
போற்றுதும் நினை பகவன் விஸ்வேஸ்வரா மகாதேவா முக்கண்ணா முப்புரம் எரித்தவா முச்சுடர் காலா காலாக்னி ருத்ரா நீலகண்டா நமனை வென்றவா விஸ்வேஸ்வரா சதாசிவா திருவுடை மகாதேவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. அடுத்த வகுப்பு.